ஒரு தேசத்தின் இதய துடிப்புகள், ஒரு பிராந்தியத்தின் அரசியல் கொந்தளிப்புகள் இந்த உலகின் மிக முக்கியமான புவியியல் பகுதிகளில் ஒன்று. இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தின் கடந்த 24 மணி நேர விரிவான செய்தி தொகுப்பு இது. ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு புதிய கதையை சொல்கின்றது. ஒவ்வொரு கதையும் ஒரு சிக்கலான வரலாற்றின் பிரதிபலிப்பாக இருக்கின்றது. காசாவில் தொடரும் பதட்டம், இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் பதிலடி. கடந்த 24 மணி நேரத்தில் காசா பகுதியில் பதட்டம் மேலும் அதிகரித்துள்ளது. நேற்றைய தினம் காசா தெற்கு பகுதியில் இருந்து இஸ்ரேலின் தெற்கு நகரங்களை நோக்கி ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. இந்த தாக்குதல்களில் இஸ்ரேலியர்கள் எவரும் காயமடையவில்லை என இஸ்ரேலிய அவசர சேவை பிரிவு தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலிய விமானப்படை காசா மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் காசாவில் ஹமாஸ் இயக்கத்தின் ராக்கெட் ஏவுதளங்கள், ஆயுத கிடங்குகள் மற்றும் பயிற்சி முகாம்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலிய பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவே நடத்தப்பட்டன என தெரிவித்துள்ளார். மறுபுறம் பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் 5 பலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் இருவர் குழந்தைகள் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் பல குடியிருப்பு கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. இந்த வன்முறை சம்பவங்கள் ஏற்கனவே ஸ்திரமற்ற நிலையில் உள்ள அப்பகுதியை மேலும் பதட்டமடைய செய்துள்ளது. சர்வதேச சமூகம் இந்த வன்முறையை உடனடியாக நிறுத்துமாறு இரு தரப்பையும் வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மத்திய கிழக்குக்கான அமைதி தூதுவர் இந்த வன்முறை ஒரு தீர்க்க முடியாத சுழற்சியை உருவாக்கும் அபாயம் உள்ளது, உடனடியாக பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்பி அமைதிக்கு வழிகாண வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேற்கு கரையில் மோதல், ஜெனின் அகதிகள் முகாமில் துப்பாக்கிச் சூடு. மேற்கு கரையில் ஜெனின் அகதிகள் முகாமில் கடந்த 24 மணி நேரத்தில் ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் பயங்கரவாதிகளை தேடும் நோக்கில் அங்கு ஒரு தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டனர். அப்போது பலஸ்தீனிய இளைஞர்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலின் போது இஸ்ரேலிய இராணுவத்தினரால் சுடப்பட்ட 30 வயதுடைய பலஸ்தீனிய இளைஞர் ஒருவர் உயிரிழந்து விட்டதாக பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் அந்த இளைஞன் தங்கள் வீரர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் அதற்கு பதிலடியாகவே தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் மேலும் பல பலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளனர். ஜெனின் அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய இராணுவத்தின் இத்தகைய நடவடிக்கைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. பலஸ்தீனிய அரசு இது ஒரு திட்டமிட்ட கொலை என இஸ்ரேலை கண்டித்துள்ளது. மேலும் இந்த மோதல்களால் அப்பகுதியில் வன்முறை மேலும் அதிகரிக்கக்கூடும் என சர்வதேச அரசியல் நிபுணர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.
அமைதி பேச்சுவார்த்தை, கெய்ரோவில் ரகசிய சந்திப்புகள். இந்த பதட்டமான சூழ்நிலைக்கு மத்தியில் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன அரசு அதிகாரிகளுக்கு இடையே அமைதி பேச்சுவார்த்தைகள் எகிப்தின் தலைநகரில் இரகசியமாக நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகள் இந்த பேச்சுவார்த்தைக்கு துணை நிற்பதாக தெரிவிக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளில் முக்கிய நோக்கம் காசாவில் நிலவும் வன்முறைகளை தவிர்ப்பது, மேற்கு கரையில் நிலவும் பதட்டத்தை குறைப்பது மற்றும் மனிதாபிமான உதவிகள் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்வது என்பதாகும். அமைதி பேச்சுவார்த்தைகள் ஒரு சுமூகமான தீர்வை காண உதவும் என பலரும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவுகள் குறித்த தகவல்கள் எதுவும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. இரு தரப்புக்கும் இடையே உள்ள ஆழமான அரசியல் மற்றும் வரலாற்று பிளவுகள் இந்த பேச்சுவார்த்தைகளின் வெற்றியை சவாலுக்குள்ளாக்கியுள்ளது. மத சுதந்திரம் மற்றும் பதட்டம். ஜெருசலேமில் நிலைமை. ஜெருசலேமின் பழைய நகர பகுதியில் உள்ள அல் அக்ஸா மசூதி கடந்த 24 மணி நேரத்தில் மீண்டும் பதட்டமான சூழலை கண்டது. இஸ்ரேலிய அரசு பாதுகாப்பு காரணங்களுக்காக சில கட்டுப்பாடுகளை விதித்திருப்பதை பலஸ்தீனியர்கள் கடுமையாக எதிர்த்தனர். இந்த கட்டுப்பாடுகள் தங்கள் மத சுதந்திரத்தை மீறுவதாக பலஸ்தீனியர்கள் கருதுகின்றனர். மஸ்ஜிதுக்குள் நுழைவதற்கு இஸ்ரேல் இராணுவம் விதித்த வயது கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் மஸ்ஜிதுக்கு வெளியே ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் பலஸ்தீனிய இளைஞர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் சிலர் காயமடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் யூதர்களின் புனித நாட்களும் இஸ்லாமியர்களின் புனித நாட்களும் நெருங்கி வந்த இந்த நேரத்தில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதலும் பதட்டமும் அதிகரித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமிய நாடுகள் இந்த கட்டுப்பாடுகளை கண்டித்து இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுத்து வருகின்றன. சமூக மற்றும் பொருளாதார நிலைமைகளாக இந்த அரசியல் மற்றும் இராணுவ பதட்டங்களுக்கு அப்பால் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தின் சமூக மற்றும் பொருளாதார நிலைமைகள் குறித்து சில செய்திகள் வெளியாகியுள்ளன. காசாவில் மனிதாபிமான உதவி. ஐக்கிய நாடுகள் சபையின் நிவாரண ஏஜென்சி காசாவில் உள்ள பல குடும்பங்களுக்கு அத்தியாவசிய உணவு மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்கியுள்ளது. ஆனாலும் நிவாரணப் பொருட்களை விநியோகிப்பதில் பல சவால்கள் இருப்பதாக அந்த ஏஜென்சி தெரிவித்துள்ளது. மேற்கு கரையில் வேலைவாய்ப்பு. மேற்கு கரையில் உள்ள பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலின் வேலை செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள சில கட்டுப்பாடுகள் தளர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது பலஸ்தீனியர்களின் பொருளாதார நிலைமையை மேம்படுத்த உதவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலின் தொழில்நுட்ப வளர்ச்சி. இஸ்ரேலின் புதிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் முதலீடுகளை ஈர்த்து வருகின்றன. சைபர் பாதுகாப்பு, செயற்கை நுண்ணறிவு போன்ற துறைகளில் இஸ்ரேல் பெரும் வளர்ச்சியை அடைந்து வருகின்றது.
நேயர்களே, இந்த செய்தி தொகுப்பு இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தில் நிலவும் சிக்கலான சூழ்நிலையின் ஒரு பிரதிபலிப்பாகும். இங்கே ஒவ்வொரு நாளும் நிகழ்வது வெறும் செய்திகள் அல்ல. அது ஒரு தேசத்தின் வலி, ஒரு மக்களின் உரிமை போராட்டம் மற்றும் அமைதிக்கான ஒரு கனவு. வன்முறையின் சுழற்சி துயரத்தை மட்டுமே மிச்சம் வைத்திருக்கின்றது. அமைதி பேச்சுவார்த்தைகள் ஒரு புதிய அத்தியாயத்திற்கு வழிவகுக்குமா அல்லது இந்த பிராந்தியத்தில் தொடர்ந்து மோதல்களின் மையமாகவே இருக்குமா? இந்த கேள்விகளுடன் இன்றைய செய்தி தொகுப்பை நிறைவு செய்கின்றோம். நன்றி.